அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவிலே CUET exam 2024, common university entrance test, அதாவது பொது பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வு 2024. தற்போது +2 பயின்று வரும் மாணவர்கள் மேற்கொண்டு பட்டப்படிப்பினை அரசு பல்கலைக்கழகங்கள், மத்திய பல்கலைக்கழகங்களை எவ்வாறு சேர்வது, அதற்கு என்ன தகுதி, எந்த டெஸ்டினை எழுத வேண்டும், அதற்கு எவ்வளவு பரீட்சை கட்டணத்தை கட்ட வேண்டும் போன்ற விளக்கங்களை இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கின்றோம். அனைத்து மாணவர்களும் பார்த்து பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். CUET 2024 அதனுடைய விளக்கங்கள். முழு தேர்வு மத்திய பல்கலைக்கழக நுழைவுத் தேர்வு கியூட்டு. இதை நடத்துவது NTA, அதாவது தேசிய சோதனை நிறுவனம் நடத்துகிறது. நடத்தை ஆண்டுக்கு ஒரு முறை இந்த தேர்வு நடத்தப்படுகிறது. தேர்வு நிலை என்னவென்றால் பல்கலைக்கழக நிலை. வழங்கப்படும் படிப்புகள் இளங்கலை பட்டதாரி, BA, BCom, BSc போன்ற பட்டப்படிப்புகளை +2 முடித்த மாணவர்கள் இந்த நுழைவுத் தேர்வை எழுதி சேர்ந்து கொள்ளலாம். கியூட்டுக்கான தேர்வு தேதி மே 15 முதல் 31 வரை 2024 நடைபெறும். பல்கலைக்கழகங்கள் இந்தியா முழுவதும் உள்ள 250 பல்கலைக்கழகங்கள் இந்த கியூட்டில் தேர்ச்சி பெற்ற மாணவர்களை சேர்த்து கொள்வார்கள். தேர்வு அனைத்துமே ஆன்லைன் மூலமாக நடைபெறக்கூடியது. இதுக்கான விளக்கங்களை பின்வரும் பதிவுகளிலே பார்க்க இருக்கின்றோம். CUET 2024க்கான முக்கியமான தேதிகள். CUET அறிவிப்பு ஜனவரி 24, 2024 வெளியிடப்படும். விண்ணப்பம் ஜனவரி அல்லது பிப்ரவரியில் வெளியிடப்படும். விண்ணப்பம் முடிவடைந்து மார்ச் ஏப்ரல் 2024 வெளியிடப்படும். கட்டணம் மார்ச் ஏப்ரல் 2024க்குள் கட்டிவிட வேண்டும். 2024 மே மாதம் பரீட்சை நடைபெறும். தேர்வானது மே மாதம் 15 முதல் 31ஆம் தேதி வரை ஆன்லைன்லேயே நடைபெறும். CUET 2024க்கான விண்ணப்ப கட்டணம், தேர்வு கட்டணம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா, பொது மற்றும் OBC பிரிவினருக்கு விண்ணப்ப கட்டணம் 800 ரூபா, வங்கி கமிஷன் 50, மொத்தம் 850 ரூபா ஆன்லைன்லேயே கட்டணம். SC ST மாணவர்களுக்கு 350 ப்ளஸ் வங்கி கட்டணம் 50, 400 ரூபா கட்ட வேண்டும். எல்லாமே ஆன்லைன்லேயே கட்டணும். 2024 விண்ணப்பத்தை எவ்வாறு அனுப்புவது என்று பார்த்தால், அதில் கியூட்டினுடைய அதிகாரப்பூர்வமான வெப்சைட்டுக்குள்ளே போகணும். அந்த வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா யூஜினா +2 முடித்து டிகிரி சேர்றது, இளங்கலை பட்டதாரி, அதை கிளிக் பண்ணிக்கணும். அதில் உங்களுடைய பெயர், mail ID, mobile number, date of birth இந்த விஷயங்கள்லாம் கொடுத்தோம்னா நம்மளுடைய மெயில் ஐடிக்கும் மொபைல் நம்பருக்கும் ஒரு பாஸ்வேர்டு ஒன்று தருவாங்க. அடுத்தது நம்மளுடைய கல்வி தகுதி, என்ன படிச்சிருக்கிறோம் எல்லாத்தையும் அப்ளிகேஷன் பூரா ஃபில்லப் பண்ணணும். நம்மளுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, கையெழுத்து பிரதி எல்லாத்தையும் உள்ளீடு செய்யணும். நம்ம தேர்வு மையம், எந்த தேர்வு மையத்தை தேர்ந்தெடுக்கணும்னு எக்ஸாமினேஷன் சென்டரை குறிப்பிடணும். அடுத்தது எல்லாத்தையும் குறிப்பிட்டோன்னா நமக்கு மொபைல் ஐடிக்கு அப்ளிகேஷன் சக்ஸஸ் அப்படின்னு வந்து சேர்ந்துடும். அதை ஒரு பிரிண்ட் எடுத்து வச்சுக்கணும்.
இந்த CUET exam எழுத என்ன கல்வி தகுதி அப்படின்னா, +2 அல்லது அதற்கு சமமான படிப்பினை தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயசு ஒரு பிரச்சனை கிடையாது, எந்த வயசுலையும் CUET எழுதலாம். இருந்தாலும் அந்தந்த பல்கலைக்கழகங்கள் வயதை நிர்ணயித்தால் அதற்கு ஏற்ப அந்த வயதை பூர்த்தி செய்ய வேண்டும். அடுத்தது 12ஆம் வகுப்பில் குறைந்தபட்சம் 50% மாணவர்கள் மதிப்பெண்கள் பொதுப்பிரிவு மாணவர் பெற்றிருக்கணும். SC ST மாணவர்கள் வந்து 45% மதிப்பெண்கள் பெற்றிருந்தால் போதுமானது. எக்ஸாமில் என்னென்ன தேர்வு கொஸ்டின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஸ்டின் பேப்பர் வந்து 3 பிரிவாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து 1A அல்லது 1B. 1Aல 13 மொழிகள், 1Bயில் 20 மொழிகள். அதில் தமிழ் மொழி இருக்குது, இங்கிலீஷ் இருக்குது, எது வேணால் எடுத்துக்கலாம். அதிலிருந்து வினாக்கள் கேட்கப்படும். அடுத்து பிரிவு 2ல் பார்த்தீங்கன்னா 27 டொமைன் சார்ந்த, டொமைன்னா பாடம் சார்ந்த வினாக்கள் இடம்பெறும். பிரிவு 3ல் பார்த்தீங்கன்னா பொது தேர்வு, நம்ம என்ன படிச்சிருக்கிறோமோ, காமர்ஸ்னால் காமர்ஸ் கொஸ்டின்லேருந்து புக்கிலேருந்து வினாக்கள் வரும். வேறு ஏதாவது சயின்ஸ் சப்ஜெக்ட்னா அதுலேருந்து வினாக்கள் வரும். இதில் எல்லாமே மல்டிபிள் சாய்ஸ் தான். மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டினில் மொத்தம் 175 கேள்விகள் இருக்கும். அதில் வந்து 140 கேள்விகள் நம் விடையளிக்க தயாராக இருக்க வேண்டும். ஒரு வேட்பாளர், அதாவது ஒரு மாணவர் வந்து 1A அல்லது 1B ஆகியவற்றில் ஏதேனும் 3 மொழிகளை தேர்ந்தெடுக்கலாம். ஒன்றா தமிழ் அல்லது இங்கிலீஷு, எது வேணால் எடுத்துக்கலாம். அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன பாடங்கள் வருது, தேர்வு முறை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஃபஸ்ட்டு 1A அல்லது 1Bயில் வந்து 50 கேள்விகள் கேட்பாங்க. அதில் வந்து 40 கேள்விகளுக்கு முயற்சி செய்யணும். அடுத்து 2ல் வந்து 27 டொமைன் பாடம் சார்ந்தது 45லேருந்து 50 கேள்வி. அதில் 35லேருந்து 40 கேள்விக்கு விடையளிக்கணும். டைம் வந்து பார்த்திங்கன்னா 45 நிமிஷம். 1Aவுக்கு 45 நிமிஷம் தான். அடுத்து பொது சோதனையில் வந்து 60 கேள்வி, அதில் 50 கேள்வி விடையளிக்கணும். அதுக்கு வந்து 60 நிமிடங்கள் தராங்க. பிரிவு 1Aவில் என்னென்ன மொழிகள் இருக்குன்னா தமிழ், தெலுங்கு, கன்னடம், இந்த மாதிரி மொழிகள், பல மொழிகள். பிரிவு 1Bயில் வெளிநாட்டு மொழிகள், ஃப்ரெஞ்சு, ஸ்பானிஷு, ஜெர்மன், இந்த மாதிரி வெளிநாட்டு மொழிகள். நாம் தமிழ் மாணவர்களாக இருந்தால் தமிழ்லேயே விண்ணப்பிக்கலாம். அல்லது என்னென்ன படிக்கணும் அப்படின்னா, CUET நுழைவுத் தேர்வு தலைப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அதனுடைய பாடத்திட்டம் வந்து 2024 11 மற்றும் 12வது பாட புக்கை படித்தோம்னாவே போதும். இதில் வந்து ஆங்கில மொழியில் வந்து ஒரு நம்ம +2 லெவலில் இருக்கிற question paper, note making, precis writing, இந்த மாதிரி கேள்விகள், அப்புறம் கிராமர்ஸு, இதெல்லாம் இடம்பெறும். சொற்களஞ்சியம், வெக்காபுலரிஸ் இடம்பெறும். அடுத்து எண்ணியலில் பார்த்திங்கன்னா 10ஆம் கிளாஸ் அளவிலான எண் கணிதம், அதே மாதிரி சிறு சிறு மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டு, இதெல்லாம் இடம்பெறும். அடுத்தது பொது விழிப்புணர்வு மற்றும் நடப்பு நிகழ்வுகள், பொது ஜென்ரல் நாலேஜ் கொஸ்டின்ஸ் வரும். அடுத்து லாஜிக்கல் அண்ட் அனலிட்டிக்கிங் அப்படின்னா, லாஜிக்கல் அப்படின்னா பகுப்பாய்வு மற்றும் தொகுத்தறிதல், விளக்கம் திறன், இது சம்பந்தமான கேள்விகள் கேட்கப்படும். அதாவது பேங்க் எக்ஸாம் எப்படி எழுதுகிறோமோ அது மாதிரி பேங்க் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர் பார்த்திங்கன்னா இந்த லாஜிக்கல் அனலிட்டிக்கல் வரும். இது சம்பந்தமான நிறைய புத்தகங்கள் கடையில் விற்கின்றன. அவற்றை வாங்கி பழைய வினாத்தாளை சோதனை செய்தாலே நாம் தேர்வுக்கு தயாராகி விடலாம்.
CUET exam எழுதி எந்தெந்த பல்கலைக்கழகங்களில் பல்வேறு படிப்புகளை மேற்கொள்ளலாம்னா, உத்தரப்பிரதேசம் அலிகார் பல்கலைக்கழகம், அஸ்ஸாம் அஸ்ஸாம் பல்கலைக்கழகம், உத்தரப்பிரதேசம் பாபா சாஹேப் பீமராவ் அம்பேத்கர் பல்கலைக்கழகம், பனாரஸ் பல்கலைக்கழகம், ஆந்திர பிரதேச மத்திய பல்கலைக்கழகம், தெற்கு பீகார் மத்திய பல்கலைக்கழகம், குஜராத் மத்திய பல்கலைக்கழகம், ஹரியானா மத்திய பல்கலைக்கழகம், இமாச்சல் பிரதேஷ் மத்திய பல்கலைக்கழகம், ஜம்மு மத்திய பல்கலைக்கழகம், ஜார்க்கண்டு, கர்நாடகா மத்திய பல்கலைக்கழகம், காஷ்மீர், கேரளா, ஒரிசா, பஞ்சாப், ராஜஸ்தான், தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா திருவாரூரில் மத்திய பல்கலைக்கழகம் இருக்குது. இது மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது. இந்த இடங்களில் நாம் BA, BCom, BSc, LLB, அதாவது லாயருக்கு படிக்கிறது, அல்லது பிஎஸ்சி பிஎட் ரெண்டும் சேர்ந்து ஆசிரியருக்கு படிக்கிறது போன்ற படிப்புகளை படிப்பதற்கான இடங்கள் கிடைக்கும். தேர்வு மையம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, திருவாரூர், திருச்சிராப்பள்ளி இந்த 5 இடங்களில் தேர்வு மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. நாம் அந்த தேர்வு மையத்தை விண்ணப்பத்தை குறிச்சிட்டு தேர்வு நாளன்று அங்கே சென்று தேர்வு எழுத வேண்டும். எல்லாமே ஆன்லைனில் தான். தேர்வு முடிவுகள் எப்போ வெளியிடப்படும்னா, தேர்வு முடிந்து மே மாதம் தேர்வு நடக்குதுன்னா ஜூன் மாதம் ஒரு மாதத்துக்குள்ளே ரிசல்ட் வந்துடும். அதுக்கப்புறம் ஒவ்வொரு பல்கலைக்கழகமும் அந்த மதிப்பெண் பட்டியல், கட் ஆஃப் மார்க் என்று சொல்வார்கள், அந்த மதிப்பெண்ணை வெளியிடும். நம்மளுடைய கட் ஆஃப் மார்க்கு ஒவ்வொரு கோர்ஸுக்கும் வெளியிடப்படும். நமக்கு எந்த கோர்ஸுக்கு எலிஜிபிளாக இருக்குதோ அந்த பல்கலைக்கழகத்துக்கு சென்று சேர்ந்து கொள்ளலாம். தமிழக மாணவர்களுக்கு இந்த CUET மூலமாக இந்த பல்கலைக்கழகம் இடம் கிடைத்தாலே தமிழக அரசானது அவர்களுடைய கல்வி கட்டணத்தை முழுவதுமாக ஏற்றுக்கொள்கிறது. ஆகவே இந்த பல்கலைக்கழகங்கள் சேர்ந்து படிப்பது உயர்ந்த வேலையையும் நிறைந்த சமுதாய அந்தஸ்தையும் தரக்கூடியதாக அமையும். சீக்கிரம் வேலை கிடைக்கும். அதாவது நல்ல நல்ல நிறுவனங்களில் நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டு உயர்ந்த சம்பளத்தில் பணியமர்த்தக்கூடிய வாய்ப்பு இந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கும் மாணவர்களுக்கு கிடைக்கும். இந்த திரையில் காணும் இணையதளத்திற்கு சென்று www.nta.ac.in என்ற இணையதளத்திற்கு சென்று இதர விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். தேர்வுக்கு விண்ணப்பிற்கு முன்பாக பிசி மாணவர்கள் ஓபிசி சான்றிதழை இ-சேவை மையத்திலிருந்து பெற்று வைத்துக் கொள்ளவும், எஸ்சி எஸ்டி மாணவர்கள் அவருடைய ஜாதி சான்றிதழை பெற்று வைத்துக் கொள்ளவும். அது உங்களுக்கு விண்ணப்பத்தை அப்லோடு செய்கின்ற பொழுது தேவைப்படும். எனவே அனைத்து மாணவர்களும், முக்கியமாக அரசு பள்ளி மாணவர்கள் அனைவரும் இந்த தேர்வுக்கு எழுதினால் தமிழக அரசினுடைய சலுகை கட்டணத்திலேயே படித்து உயர்ந்த பதவிகளுக்கு செல்லக்கூடிய அருமையான வாய்ப்பு இருக்குது மாணவர்களே. ஆகவே இந்த வாய்ப்பை பெற்று அனைவரும் பயன்பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். 2024 பிப்ரவரியில் முதல் வாரத்தில் இந்த வெப்சைட்டில் போனீங்கன்னா அப்ளிகேஷனுக்கான விஷயங்கள் நமக்கு தெரியும். ஆகவே இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்து தேர்வு உயர்ந்த பல்கலைக்கழகங்களில் சிறந்த படிப்பை பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.